Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையற்ற இரண்டாவது திருமணம் செய்து கொண்டவர்கள் அவங்க புகார் கொடுத்தால் காவல்துறையினர் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தீர்ப்பில் விரிவாக சொல்லியிருக்காங்க. சென்னையை சேர்ந்த ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவங்களுடைய அத்தை மகளை திருமணம் செய்து கொள்கிறார். அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரும் பிரிந்து விடுகிறார்கள். கணவனும் மனைவியும், மனைவி கணவனை விட்டு 7 வருஷம் தனியாக வாழ்கிறாங்க. இதன் பிறகு மனைவி விவாகரத்திற்காக ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதே போல் கணவனும் மனைவியை என்னோடு சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனி வழக்கு பதிவு பண்ணுறாரு. இதற்கிடையே தான் மனைவி கணவன், என்னுடைய கணவர் என்னை முறைப்படி விவாகரத்து செய்யாமலேயே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் அப்படின்ற ஒரு புகாரை காவல் நிலையத்தில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் என்னிடமிருந்து வரதட்சணை கேட்டார் அப்படின்ற ஒரு புகாரையும் கொடுக்குறாங்க. இந்த வழக்குக்காக அவர்களுடைய பேரில் ஒரு FIR பதிவாகுது. அது தொடர்பாக தான் நீதிமன்றம் ஒரு முக்கியமான கருத்தை இந்த தீர்ப்பில் பதிவு செய்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையற்ற இருதார மணம் செய்தவர்கள் அவங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதற்கு தண்டனையாக IPC என்று சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 494 இந்த பிரிவின் கீழ் அவங்களுக்கு 7 வருடம் சிறை தண்டனை கிடைக்கும். அதே போல் டௌரி ப்ரொவிஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, வரதட்சணை தடுப்பு சட்டம், இது நிரூபிக்கப்பட்டாலும் இதற்கும் தண்டனை உண்டு. இந்த முறையற்ற திருமணம் என்னுடைய கணவரோ மனைவியோ முறையற்ற திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொன்ன உடனே காவல்துறையினர் FIR பதிவு செய்யக்கூடாது, அவங்களுக்கு அதற்கு அதிகாரம் இல்லை. என்னுடைய கணவன் மனைவி முறையற்ற திருமணம் செஞ்சுட்டாங்க, நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு யாராவது புகார் கொடுத்தாலும் கூட அதை அவர்கள் FIR ஆக பதிவு செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த தரப்பு CrPC section 200 இந்த பிரிவின் கீழ் அவங்க தனியாக நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுக்க வேண்டும். சரிங்களா? இது வந்து முறையற்ற இருதார மணம் செய்து கொண்டவர்களுக்கான புகாராக வருகிறது. அதுக்கு அடுத்த நிலையில் வரதட்சணை கொடுமையை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை கொடுமை புகார் யாராவது கொடுத்தால் உடனடியாக FIR பதிவு செய்யக்கூடாது. காவல்துறையினர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சமூக நலத்துறை இருக்குது. அந்த சமூக நலத்துறை அதிகாரிக்கு இந்த புகாரை அனுப்ப வேண்டும். அவங்க அதை விசாரித்து விட்டு அதன் பிறகு அவங்க அதற்கு ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையின் பேரில் தான் நீங்கள் FIR file பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த தீர்ப்பின் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனால் வரதட்சணை புகாரோ அல்லது இருதார மணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற புகாரோ யாரும் காவல் நிலையத்தில் கொடுத்தாலும் காவல்துறையினர் இதன் பேரில் FIR பதிவு செய்யக்கூடாது. FIR பதிவு செய்ய வேண்டும் என்றால் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பதை போல உரிய நடவடிக்கைக்கு பிறகுதான் அதில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதையும் மறந்துவிடக்கூடாது. அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.